தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத பகுதி சங்கீதம் நாலு மூணாவது வசனம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்காக தெரிந்து கொண்டார் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல வாசிக்கிறோம். இப்ப இங்க ஒரு வார்த்தை பார்க்கிறோம். அவர் வந்து பக்தி உள்ளவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். பக்தி உள்ளவர்கள், பக்தி உள்ளவர்கள் சொன்னா இப்ப ஆண்டவருக்காக எப்படிலாம் பக்தியாக வாழ்வாங்க. பக்தி உள்ளவர்கள் பாவம் செய்ய மாட்டாங்க. பக்தி உள்ளவர்கள் வந்து ஆண்டவர் பிரியமில்லாத எந்த எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. ஆண்டவர் பிரியமில்லாத இடத்துக்கு போக மாட்டாங்க. அதே போல ஆண்டவர் பிரியமானதை செய்வாங்க. ஆண்டவர் பிரியமான விஷயத்தை செய்வாங்க. அவங்க அதிகமாக வந்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவாங்க. ஜெபம் பண்றதுல, வேத வாசிக்கிறதுல, ஆண்டவர் கொடுத்து நம்ம செவி கொடுத்து ஆண்டவரோட வார்த்தையில கேட்கறதுல, பரிசுத்தமா இருக்கிறதுல எல்லாம் வந்து இவை இதெல்லாம் வந்து யார் செய்வாங்க? பக்தி உள்ளவங்க செய்வாங்க. ஆண்டவர் பிரியமானவங்க செய்வாங்க. இது பக்தி உள்ளவர்கள் அவரை சந்தோஷப்படுத்த பரிசுத்தமாக வாழும் பொழுது தேவனுக்கு பிரியமில்லாத தன எதெல்லாம் வந்து ஆண்டவர் விரும்பலையோ அதெல்லாம் ஒதுக்கி போடுவாங்க பக்தி உள்ளவங்க. ஆண்டவர் அதிகமா பக்தியாக வந்து இப்ப ஒரு சின்ன பிள்ளை வந்து என்ன என்ன பண்ணுச்சுனாக்கா அப்பா மேல அப்பா அம்மா அம்மா மேல வந்து என்ன செய்யும், ரொம்ப பக்தியா இருக்கும். அப்பா அம்மாவே சார்ந்து நிற்கும். ஆஹ் அப்பா அம்மாவே நம்பி இருக்கும். எந்த ஒரு பொருளும் ஆனா அம்மா வாங்கி தருவாங்க, அப்பா வாங்கி தருவாங்க. ஏன்னா அந்த அந்த தாய் தகப்பனை நம்பியே நிற்கும். அப்ப அந்த பிள்ளைங்க அவர்கள் நம்பி இருக்கிறதுனால அதை அதை நோக்கி தான் வந்து என்ன செய்வாங்க, அந்த குழந்தை வந்து அதை பார்த்து தான் எதாவது கேட்கும். எனக்கு இதை இது இதை வாங்கித்தாங்க, அது வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கடைக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா ஏதாவது பார்த்தா அந்த பிள்ளைங்க என்ன செய்யும், கேட்கும். ஏன் அப்பா மேல அப்பா மேல அம்மா மேல இருக்கிற அந்த பெற்றோர்கள் மேல இருக்கிற பக்தி, ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம் அவங்களே சார்ந்து நிற்குது. அப்படி சார்ந்து நிற்க நின்று வந்து அவங்களுக்கு பிரியமா இருக்கிறதுனால வந்து என்ன என்ன பண்ணுது, இவங்க கேட்கும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, நம்மளை விட்டு நம்ம பிள்ளை வேற எங்கேயும் போகுது, நம்மளே சார்ந்து நிற்குது, நம்ம தானே அதை செய்யணும் அப்படின்னு பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, அதை வந்து அந்த கடமையை செய்யறாங்க. அதே போல நீங்களும் பக்தி உள்ளவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை ஏசப்பா கண்டிப்பா கேட்டு உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். நீங்களும் எந்தெந்த விஷயத்துல நீங்க ஆண்டவரை சந்தோஷப்படுத்த வேண்டுமோ பக்தி உள்ளவர்களா. இப்ப பாருங்க, நம்ம வந்து நம்மளும் நீ இந்துல இருந்து வந்தவங்க, நீங்க எத்தனை பேர் தெரியல, நான் இந்துல இருந்து வந்தேன். ஆனா நான் வந்து சாமிகிட்ட ரொம்ப பக்தியா இருக்கிறேன்ல, ஆரம்ப காலத்துல அடிக்கடி தலை வந்து மொட்டை போட்டுக்கிருவேன். அடிக்கடி வந்து இந்த காவடி எடுக்கிறதும் சாமி ஆடுறதும் ரொம்ப ரொம்ப பக்தியா ரொம்ப இருக்கிறது. ரொம்பனா ரொம்ப சொல்லவே முடியாது, அதெல்லாம் விளக்கி காட்ட முடியாது, அவ்வளோ பக்தியா பக்தியா இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் மாயை, அதுல ஒன்றும் இல்ல. ஆனா இன்னைக்கு ஏசப்பா கூட வாழ், ஏசப்பாவுக்கு பிரியமாக எந்த மட்டும் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்றோம், அதை ஆண்டவர் பார்க்கிறாரு. அப்ப நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரு, உடனே பதில் தருவாரு. அந்த பெ- பெற்றோர்கள் அந்த சின்ன குழந்தை சார்ந்து நிற்கிறா, அந்த குழந்தைக்கு பதில் கொடுக்கறது போல உங்களுக்கும் ஆண்டவர் பதில் தருவாரு. நீங்களும் ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். பக்தியுள்ளவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். இந்த நாள் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த ஜெபத்தை ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கலந்துக்கிறவங்க அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இடத்துல ஆண்டவரை நெருங்கி வாழ்றார்களோ, ஆண்டவரே பக்தியா இருக்கிறார்களோ, பக்தியுள்ளவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவரை கேட்கிற தேவன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே பக்தியுள்ளவர்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே அந்த ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள இந்த ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க, கிரியை செய்யுங்க. இதனால கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் வியாதி படுக்கையில இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் விடுதலாக்கி ஆசீர்வதிங்க. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஞானத்தினால நிரப்புங்கப்பா, கிரியை செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.